السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 296. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 296ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபضலில் ஜூஇ வஹுஷூனத்தில் ஐஷி வல் இக்திஸாரி அலல் கலீலி மினல் மஅகூலி வல் மஷ்ரூபி வல் மல்பூசி வகைரிஹா மின் ஹுதூதின் நஃப்ஸி வ தர்க்கி ஷஹவாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 296ஆம் நாள் பாடத்தில் நாம் 4 ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த 4 ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது இரண்டு பொருட்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்ப இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவங்க சொல்றாங்க, ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இரண்டு பொருட்களை எங்களிடத்தில் கொண்டு வந்தார்கள், காண்பித்தவர்களாக கொண்டு வந்தாங்க. ஒன்னு என்னன்னா ஒரு போர்வை, இன்னொன்னு ஒரு முரடான வேட்டி, கீழாடை. அப்ப அந்த இரண்டையும் கொண்டு வந்து காண்பித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்களிடத்தில் சொன்னார்கள், இந்த இரண்டில் இருந்த நிலையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டது, இத்தகைய நிலையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தானார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருவார்கள். அப்ப இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக உணவில்லாத நிலை என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் போரில் கலந்து கொண்டவர்களாக இருந்தோம். அப்ப அந்த போரில் கலந்து கொண்ட அந்த நேரத்தில் எங்களுக்கு ஹுபுலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காட்டு மரம், இன்னும் கருவேல மரத்தினுடைய இலைகளை தவிர வேறு எந்த ஒரு உணவுமே எங்களுக்கு கிடையாது. அப்ப அந்த ஹுபுலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த காட்டு மரத்தினுடைய இலைகளையும் அந்த கருவேல மரத்தினுடைய இலைகளையும் தான் நாங்கள் உண்டவர்களாக, அதை தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்தவர்களாக இருந்தோம். எந்த அளவிற்குன்னு சொன்னா, எங்களில் ஒருவர் மலம் கழித்தால் என்று சொன்னால் அந்த மலம் என்பது ஒரு ஆட்டு மலம் கழிப்பது போல அந்த மலம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு ஆட்டு புழுக்கு எப்படி இருக்குமோ அதுபோல மலம் கழிக்கக்கூடியவராக தான் எங்களில் ஒருவர் இருப்பார். அந்த அளவிற்கு அந்த இலை என்பது செரிமானமாகாமல் அந்த அளவிற்கு பசியுடைய நிலையில் நாங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அப்படி உணவில்லாத நிலையில் நாங்கள் ஆகியிருந்தோம் என்ற செய்தியினை இங்கு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்ப இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஹதீஸாக நபியின் துஆ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்வார்களாம். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இந்த முஹம்மதுடைய குடும்பத்தாருக்கு நீ போதுமான அளவிற்கு உணவை நீ வழங்குவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்த இந்த துஆவினை இந்த ஒரு ஹதீஸின் மூலம் நமக்கு அருமையாக சொல்லித் தருவார்கள். அப்ப இது மூன்றாவது ஹதீஸ். நான்காவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவின் பசி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் ஒரு நீண்ட ஹதீஸாக இருக்கு. இதற்கு முன்னாடி பார்த்த இந்த மூணு ஹதீஸினுடைய கருத்து சுருக்கமும் ரொம்ப சுருக்கமாக இருந்திருக்கும். அப்ப இந்த நான்காவது ஹதீஸ் என்பது ஒரு நீண்டமான ஒரு சம்பவத்தை பற்றி, ஒரு நிகழ்வை பற்றி கூறக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. பாருங்க, அப்ப இதுல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அந்த எந்த ஒரு இறைவனும் இல்லாத, அதாவது அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு இறைவனும் இருக்க மாட்டானே, அத்தகைய அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் பசியின் காரணமாக என்னுடைய ஈரலை பூமியில் படும் அளவிற்கு நான் படுத்திருந்தேன். என்னுடைய ஈரல் பூமியில படும் அளவிற்குனா நான் குப்புற கிடக்கும், அந்த குப்புறப்படுக்கும் நிலையில் நான் ஆகியிருந்தேன் என்று சொல்லித் தருகிறார்கள். இப்போ அந்த அளவிற்கு பசியின் காரணமாக அவர்கள் அப்படி படுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, குப்புறப்படுத்தக்கூடிய கொள்ளக்கூடியவர்களாக அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த நிலையில, அப்போ அந்த அந்த சில வேளைகளில் பசியின் காரணமாக நான் என் வயிற்றில் கல்லை கட்டி கொள்ளக்கூடியவனாகவும் இருப்பேன் என்று சொல்கிறார்கள். அதுபோல ஒரு நாள் அந்த பசியின் காரணமாக மக்கள் நடந்து செல்லும் பாதையில் நான் அமர்ந்திருந்தேன். அப்போ எனக்கு அருகாமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்தாங்க. வந்து என்னை பார்த்ததும் அவர்கள் சிரித்தார்கள். அப்போ என்னுடைய அகத்திலும் புறத்திலும் உள்ளதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிந்து கொண்டு சிரித்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பசியோடு இருக்கிறாங்க என்று சொல்லி என்னை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை புரிந்து கொண்டு சிரித்தார்கள். சிரித்து என்னை அழைத்தார்கள், அபூ ஹர்ரே, அதாவது அபா ஹிர்ரே என்பதாக சொல்லி அழைத்தார்கள் என்னை.
அப்பொழுது இறை தூதர் அவர்களே, நான் இங்கே தான் இருக்கின்றேன், உங்களுக்கு அருகில் இருக்கின்றேன் என்று நான் பதில் கொடுத்தேன். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோடு நீங்க சேர்ந்து வாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னே செல்ல நான் அவர்களுக்கு பின் தொடர்ந்து நான் வந்தேன். அப்போ அவர்கள் ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைந்த பொழுது அனுமதி வேண்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ எனக்கு அனுமதி கிடைத்தது. நானும் உள்ளே நுழைஞ்சேன். அப்போ அதே சொல்ல, நானும் அப்படி உள்ள நுழைஞ்சிட்டேன். அங்கு ஒரு குவளையில பால் வைக்கப்பட்டிருந்தது. அப்போ இது எங்கிருந்து வந்தது என்று கேட்டார்கள். கேட்ட பொழுது இன்னார் அல்லது இந்த பெண் உங்களுக்கு இதை அன்பளிப்பாக தந்தார்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது அபூ ஹுரைராவே என்று என்னை திரும்பவும் அழைச்சாங்க. இதோ உங்கள் அருகில் உள்ளேன் யார சொல்லலாம் என்று நான் மீண்டும் பதில் கொடுத்தேன். அப்போ சொன்னாங்க, நீங்கள் சென்று திண்ணை தோழர்களை அழைத்து வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டாங்க. அப்போ திண்ணை தோழர்கள் என்பவர்கள் இஸ்லாமிய விருந்தாளிகள் ஆவார்கள். குடும்பத்தையோ சொத்தையோ வாரிசுகளையோ பெறாத ஆதரவற்றவர்கள் தான் யாரு? அந்த திண்ணை தோழர்கள், அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடியவர்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஒரு தர்ம பொருள் வந்தால் அதை அந்த திண்ணை தோழர்களிடம் கொடுத்து விடக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அப்போ அதிலிருந்து எதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்போ ஏதேனும் அன்பளிப்பு வந்தாலும் அவர்களிடம் ஆள் அனுப்பி அதிலிருந்து தானும் எடுத்து அவர்களையும் அதில் கூட்டாக்கிக் கொள்வார்கள். அத்தகையவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திண்ணை தோழர்களை நீ அழைத்துட்டு வா என்று சொன்ன உடனே எனக்கு அது அந்த விஷயமாகிறது. அவர்கள் சொன்ன அந்த சொல்ல எனக்கு கவலையை உண்டாக்கியது. அப்ப திண்ணை தோழர்களுக்கு இந்த பால் எப்படி போதுமாகும்? இந்த பாலை குடிக்கவும் அதன் மூலம் சக்தி பெறவும் நானே தகுதி வாய்ந்தவனாக இருக்கிறேன். அப்போ அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா என்னிடம் கட்டளையிடுவார்கள், அவர்களுக்கு அந்த பாலை கொடுக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு விடுவார்களே. அப்படி கட்டளையிட்டாங்கன்னு சொன்னா நான் அவர்களுக்கு பாலை கொடுத்து தான் ஆகணும். பாலை கொடுத்தான்னு சொன்னா இந்த பால் இருப்பதோ கொஞ்சம் தான், ஆனா திண்ணை தோழர்கள் அத்தனை நபர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது போதாது. அப்படியே போதுமானாலும் கூட எனக்கு இந்த பால் திரும்ப வராது, அப்ப எனக்கு இது கிடைக்காம போயிரும் அப்படின்னு சொல்லி நான் கவலைக்குள்ளாக கூடியவனாகவும் இருந்தேன். இன்னும் என்னுடைய மனதில் நான் சொல்லிக்கொண்டேன், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுதல் என்பதை விட வேறு எதுவும் நமக்கு அவசியம் கிடையாது. சரி, அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டாங்க, நம்ம கொடுத்துருவோம், அதுதான் ஹைரானது என்பதாகவும் என்னுடைய மனசில் சொல்லிக்கொண்டே அந்த திண்ணை தோழர்களிடம் நான் வந்தேன். வந்து அவர்களை நான் அழைத்தேன். அப்போ அவர்கள் வந்தார்கள் என்னோடு. வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் நுழைவதற்காக அவர்கள் அனுமதி கேட்டாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுக்கு அனுமதி வழங்கினார்கள். அப்போ வீட்டில் வந்து அந்த திண்ணை தோழர்கள் எல்லாம் அமர்ந்தார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை அழைத்தார்கள். அபூ ஹுரைராவே என்பதாக அழைத்த பொழுது, இது இருக்கின்றேன் யா ரசூலுல்லாஹ் என்று நான் பதில் கொடுத்தேன். அப்போ சொன்னாங்க, இதை எடுத்து அவர்களிடம் நீங்கள் கொடுங்கள், இந்த குவளை எடுத்து அந்த திண்ணை தோழர்களுக்கு அருந்துவதற்கு நீங்கள் கொடுங்கள் என்பதாக சொன்ன பொழுது நான் அதை எடுத்து அந்த திண்ணை தோழர்களிலிருந்து ஒரு நபர்கிட்ட நான் கொடுத்தேன். ஒரு நபர்கிட்ட கொடுத்த உடனே அவர் வயிறு நிரம்ப குடித்து விட்டு என்னிடம் திரும்ப அந்த குவளையை தந்தார். அப்போ அதை எடுத்து நான் மீண்டும் வேறு ஒரு நபர்கிட்ட நான் கொடுத்தேன், மற்றொரு நபர்கிட்ட நான் கொடுத்தேன். அப்போ அவரும் வயிறு நிரம்ப குடித்து விட்டு தந்தார். அப்பொழுது மற்றொரு நபர்கிட்ட நான் கொடுத்தேன், அவரும் வயிறு நிரம்பினார். திரும்ப நான் மற்றொரு நபர்கிட்ட கொடுத்தேன். இப்படியே அங்கே இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் குடித்து விட்டு வயிறு நிரம்ப குடித்து விட்டார்கள். அந்த குவளையில் இருக்கக்கூடிய அந்த பாலை குடித்துவிட்டு என்னிடத்தில் திரும்ப தந்த பொழுது அதை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட நான் வந்தேன். யா ரசூலல்லாஹ், இப்படி இருக்கின்றது யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்த்து சிரித்து விட்டு சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, நீயும் நானும் தானே மிஞ்சியவர்கள். இப்ப நீங்களும் நானும் தானே மிச்சம் இருக்கிறோம், வேற எல்லாரும் அருந்து விட்டார்கள் தானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். ஆமாம் யா ரசூலல்லாஹ், உண்மையை சொல்லிவிட்டீர்கள், நீங்களும் நானும் தான் மீதமாக இருக்கிறோம், எல்லோரும் அருந்து விட்டார்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை அந்த பாலை உட்காரச் சொல்லி, அந்த தரையில் உட்காரச் சொல்லி என்னை அந்த பாலை அருந்தச் செய்தார்கள். இப்போ நான் நல்லபடியாக அந்த பாலை குடித்தேன். பாலையெல்லாம் குடித்து தீர்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீண்டும் குடி என்பதாக சொன்னார்கள். நான் மீண்டும் பருகினேன். குடித்துவிட்டு திரும்ப கொடுத்த, மீண்டும் பருகு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ உங்களை அனுப்பிய அந்த அல்லாஹின் மீது சத்தியமாக நான் சொல்றேன் யா ரசூலல்லாஹ், இனிமேலும் இதை அருந்துவதற்கான இடம் என்னிடம் இல்லை யா ரசூலல்லாஹ். அப்போ நான் வயிறு நிரம்ப நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு இதுவே போதும் யா ரசூலல்லாஹ், வயிறு நிரம்ப திருப்தியாக நான் பருகிவிட்டேன் என்று நான் சொல்லிவிட்டு அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் நான் கொடுத்தேன். அப்ப அந்த கோப்பையை தன்னுடைய கையில் வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஹம்து செய்தார்கள். அல்லாஹ்விற்கு புகழாதாரம் செலுத்தினார்கள், போற்றி புகழ்ந்தார்கள். புகழ்ந்துவிட்டு அல்லாஹுடைய அந்த திருப்பெயர் சொல்லி பிஸ்மில்லா என்பதாக சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மீதம் இருக்கக்கூடிய பாலை அவர்கள் அருந்தினார்கள் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்ப இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து சுருக்கமாக இது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 4 ஹதீஸுகளுக்கான முழு கருத்து சுருக்கத்தையும் நம்ம முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், இதனுடைய விளக்கங்கள், அதனுடைய கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ 499வது ஹதீஸ் இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 499வது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி மூசல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு, அஷ்அரி கோத்திரத்தை சார்ந்த அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால, அந்த அபு மூசல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அஹ்ரஜத் லனா,
எங்களுக்கு வெளியாக்கினார்கள், அதாவது வெளியாக்கி காட்டினார்கள். ஆயிஷத்து ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்கு வெளியாக்கி காட்டினார்கள்.
ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கிசாஅன் ஒரு போர்வையினை, இசாரன் இன்னும் ஒரு கீழாடையினை, கலீலன்
எத்தகைய கீழாடை? மிருதுவற்ற கட்டியான ஒரு கீழாடையினை அந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் எங்களுக்கு வெளியாக்கி காட்டினார்கள்.
அவர்கள் சொன்னார்கள், குபித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கைப்பற்றப்பட்டார்கள். ஃபீ ஹாதைனி,
இந்த இரண்டு பொருட்களில்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கைப்பற்றப்பட்டார்கள்.
அதாவது இந்த போர்வையையும் இந்த வேட்டியையும் அணிந்திருந்த இந்த நிலையில்தான், இதை வைத்திருந்த இந்த நிலையில்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டது. இப்படிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத் ஆகினார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதுதான் 499வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் பொழுது இந்த போர்வையும் இந்த வேட்டியையும் அணிந்தவர்களாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கை கழிந்தது என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த பாடம் என்பது நம்மிடம் இருக்கக்கூடிய உணவு, நம்மிடம் இருக்கக்கூடிய குடிபானங்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய ஆடைகள், இது எல்லாத்தையும் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த குறைந்த அந்த விஷயத்தை வைத்தே போதுமாக்கிக் கொள்ளுதல் என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக இருக்கு. இன்னும் ஏழ்மையை குறித்த, ஏழ்மையான வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமைகின்றது. இப்ப இந்த கருத்து இதுக்கு தோதுவாக வருதா இல்லையா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? இந்த வேட்டியையும் இந்த போர்வையும் வைத்து கழித்தவர்களாக தான் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாடிந்தால் எத்தகைய ஆடம்பரமான உடைகளையும் அவர்கள் அணிந்திருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல. ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை விரும்பியவர்களாக அதை வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். இன்னும் தன்னிடம் இருக்கக்கூடிய குறைவான விஷயத்தை வைத்தே போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நமக்கு இங்கு பதிவு செய்து தராங்க. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக 500வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 500வது ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படுகின்றது என்றால், வான் சஅத் இப்னு அபி வக்காஸின் ரலியல்லாஹு அன்ஹு.
அபி வக்காஸ் என்பவருடைய மகன் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னி நிச்சயமாக நான் லஅவ்வலுல் அரபி, அரபுகளில் திட்டமாக நான் முதலாவது உள்ளவனாக இருக்கிறேன், அதாவது முதன்மையானவனாக இருக்கிறேன். எத்தகைய அரபுகள்? ரமாபி சஹ்மின் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹுடைய பாதையில் அம்பை எறிவார்களே, எறிந்தார்களே, அத்தகைய அந்த அரபுகளில் நான் முதன்மையானவனாக நான் இருக்கின்றேன் என்று அந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்வார்களாம். இன்னும் வலகது குன்னா, இன்னும் திட்டமாக நாங்களாக இருந்தோம், நகஸூ மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு போர் புரிபவர்களாக நாங்களாக இருந்தோம். அப்பொழுது மாலனா எங்களுக்கென்று இல்லை, எங்களுக்கு இல்லை, துஆமுன் எந்த ஒரு உணவும் இல்லை, இல்லா வரகுல் ஹுப்லதி,
ஹுபலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மரத்துடைய இலையை தவிர வேறு எந்த ஒரு உணவும் இல்லை. வஹாத சமுரு, இன்னும் இந்த கருவேல மரம், அதாவது இந்த கருவேல மரத்தினுடைய இலை, அந்த மரத்தினுடைய இலைகளை தவிரவும் வேறு எந்த ஒரு உணவும் எங்களுக்கு கிடையாது. இப்போ ஒண்ணு ஹுபலா என்று சொல்லப்படக்கூடிய மரத்தினுடைய இலை இருந்துச்சு, இல்ல அந்த இன்னொன்னு அந்த கருவேல மரம், அந்த மரத்தினுடைய இலைகள் என்பது இருந்துச்சு. அப்ப அது இரண்டை கொண்டும் தான் உண்ணக்கூடியவர்களாக இருந்தோம். இதை தவிர வேறு எந்த ஒரு உணவும் எங்களுக்கு இல்லை என்று சொல்கிறார்கள்.
ஹத்தா எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்கான அஹதுனா எங்களிலிருந்து ஒருவர் ஆகிவிட்டால், ஆகியிருந்தால், லயதஉ
திட்டமாக மலம் கழிக்கக்கூடியவராக அவர் ஆகியிருந்தால் அவர் மலம் கழிப்பார்.
கமா தலஉ ஷாத்து, ஒரு ஆடு மலம் கழிப்பது போல அவர் மலம் கழிக்கக்கூடியவராக இருப்பார். மாலஹு அந்த மலத்திற்கு இருக்காது.
ஹல்துன் ஒன்றோடு ஒன்று சேரும் தன்மை என்பது அதற்கு இருக்காது. அதாவது ஆட்டு புழுக்கையை போல் இருக்கும் என்று சொல்றாங்க. ஆட்டு புழுக்கையை போல கட்டியாக இருக்கும் எங்களில் ஒருவர் மலம் கழித்தால் என்பதனை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அல் ஹுப்லா என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தை எப்படி வாசிக்கணும் அதை பத்தி சொல்றாங்க பாருங்க. பிலம்மில் ஹா இல் முஹ்மலத்தி, புள்ளி வைக்கப்படாத ஹாவிற்கு லம்மு செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும் ஹுபலா என்பதாக. வைஸ்கானில் பா இல் முவஹததி, இன்னும் ஒற்றை புள்ளி வைக்கப்பட்ட பாவிற்கு சுக்குன் செய்வது கொண்டும் வாசிக்க வேண்டும். அப்போ ஒற்றை புள்ளி வைக்கப்பட்ட பாவுக்கு சுக்குன் வச்சு வாசிக்கணும் என்பதையும் சொல்றாங்க.
வஹிய அந்த ஹுபலா என்பதாகிறது, வஸ்ஸமுரு இன்னும் சமுர் என்பதாகிறது, நவஆனி மஅரூஃபானி அறியப்பட்ட இரண்டு வகைகளாக இருக்கும். மின் ஷஜரில் பாதியத்தி, பாதியத் என்னும் மரத்திலிருந்தும், அதாவது பாலைவன பகுதி மரங்களிலிருந்தும் அறியப்பட்ட இரண்டு வகைகளாக இருக்கும் என்பதாக நமக்கு இங்கு சொல்லித் தராங்க.
அப்போ இதுதான் 500வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது.
அப்போ இந்த ஹதீஸானது எதனால் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லும் பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு நாங்கள் போர் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். அப்போ மரக்கிளைகளை தவிர வேறு எந்த உணவும் எங்களுக்கு கிடையாது என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அப்போனா அந்த மரக்கிளைகளை உண்டே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர்களாக இருந்தார்கள். உணவு இல்லை, மரக்கிளை தான் இருக்கு, அதை உண்டுதான் உண்ண வேண்டும் என்ற ஒரு நிலைமை ஏற்படும் பொழுது, அதாவது தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த குறைவான விஷயத்தை வைத்தே போதுமாக்கி கொள்ளுதல். அப்போ அப்படி அவர்களை போதுமாக்கி கொண்டார்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக 501வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி ஹுரைரத்த ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஜஅல் நீ ஆக்கிவிடு ரிஸ்க ஆலி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தார்களுடைய ரிஸ்கை நீ ஆக்கிவிடு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நீ ஆக்கிவிடு, கூத்தன்
மிஞ்சி இருக்கும் உயிரை பாதுகாக்க உணவளிக்கும் ஒன்றாக நீ ஆக்கிவிடு. அதாவது உயிர் வாழ தேவையான ரிசுக்கை மட்டும் முஹம்மதுடைய குடும்பத்தாருக்கு நீ ரிசுக்காக ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம் என்ற விஷயத்தை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, இந்த கூத்தன் என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்களே இல்லையா, அந்த கூத்தன் என்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. கால அஹ்லுல் லுகத்தி, அந்த லொகத்துன்னு சொன்னா மொழி, மொழின்னு சொன்னா அகராதி, அகராதி விளக்கம் கொடுக்கக்கூடியவர்கள், அப்படி உள்ளவர்கள் கூறினார்கள்.
வல் கரீபி,
இன்னும் கரீபுன்னு சொன்னா ரொம்ப அரிதான வார்த்தைகள், ரொம்ப அரிதான வார்த்தைகளுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இல்லையா, அத்தகைய அறிஞர்களும் சொன்னார்கள். மானா கௌத்தன், கௌத்தன் என்பதனுடைய மானா ஆகிறது ஐ அதாவது மா யசுத்து ரமக,
மிஞ்சி இருக்கும் உயிருக்கு உணவளிக்கும் ஒன்று
அர்த்தத்திற்கு தான் கூத்தன் என்பது வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இது 501வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி துஆ கேட்கிறார்கள் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தார்களுக்கு போதுமான உணவு இல்லை என்பதாக அர்த்தம். அப்போ போதுமான உணவு இருந்துச்சுன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்வதற்கான அவசியம் ஏற்பட்டு இருக்காது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யறேன்னு என்ன அர்த்தம்? அது என்கிட்ட இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு போதுமான உணவு இல்லை யா ரசூலல்லாஹ், அதனால் எங்களுக்கு நீ போதுமான உணவை நீ வழங்கிவிடு, வாழ்வாதாரத்தை நீ வழங்கிவிடு என்பதாக கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களும் ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். குறைவான விஷயத்தை கொண்டே போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு விஷயமாகிறது இந்த ஒரு ஹதீஸின் மூலம் நமக்கு புலப்படுகிறது. அப்போ இந்த ஒரு காரணத்தினால்தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இந்த பாடத்துல 4 ஹதீஸுகளை வாசிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த 502வது ஹதீஸிற்கான ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம முன்னாடியே நம்ம பேசணும், பார்த்தோம். அப்போ இந்த ஹதீஸானது ரொம்ப நீண்ட ஒரு நீளமான ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸை சொல்வதற்கே ஒரு தனிப்பாடம் தேவைப்படும். அப்ப இந்த பாடத்தில் இந்த ஹதீஸை சொல்வதன் மூலம் அதிகமான நேரங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த ஹதீஸினுடைய இந்த தர்ஜுமாக்கள் கூடுதல் செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.